அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜஸ்டினா. நான் ஆவூர் நூலகத்தில் புத்த புத்தகம் இன்று எடுத்து வாசித்தேன். பழமொழி கதைகள் நான் வாசித்தேன். இந்த புத் ப- தலைப்பு பேராசை. ஒரு ஊரில் ஒரு திருட திருடன் இருந்தானா. அவன் வந்து எப்பவுமே காட்டில் தான் அவன் வாழுவான். அவன் வந்து மரங்கள்லாம் வெட்டி போய் சந்தையில் விற்பானா. அவன் ஒரு நாள் ம மழை ஒரு நாள் மரம் வெட்டும் போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சான். அப்போ அவன் மழை ரொம்ப இடி மழை எல்லாம் விழுந்தனால ஒரு குகை இருந்துச்சாம். அது காட்டுக்குள்ளே இருந்தனால ஒரு குகை இருந்துச்சாம். அந்த குகைக்குள்ளே அவன் போனானா. அப்போ அவனுக்கு ஒரு பயம் வந்துச்சாம், ஏதாவது சிங்கம் ஏதாவது நம்மள சாப்பிட்ருமா சாப்பிட்ருமா அப்படின்னு பயம் வந்துருச்சு அவனுக்கு. அவன் உள்ளே எட்டி பார்க்குறான், அங்கே யாரும் இல்லை. மெதுவாக போயிட்டு இருக்கும்போது காலில் என்னமோ குத்துற மாதிரி இருக்குது. அவன் எடுத்து பார்க்கும்போது ஒரு நகை இருந்துச்சாம். அதுக்கு அவனுக்கு பேராசை வந்துருச்சாம். இங்கேயே ஒரு நகை இருக்குது, உள்ளே போனால் நிறைய நகை இருக்குன்னு போய் பார்த்தானா. அவனுக்கு இன்னும் பயமாக இருந்துச்சாம். யாராவது சிங்கம் இது மாதிரி நம்மளை கடிச்சிருமான்னு ரொம் இன்னும் பயமாக இருந்துச்சாம். உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு பெட்டி இருந்துச்சாம். அந்த பெட்டி ரொம்ப அழகாக ஜொலிச்சிச்சாம். அதை திறந்து பார்க்கும்போது நிறைய நகைகள், நிறைய மோதிரம் இது மாதிரிலாம் இருந்துச்சாம். அவனுக்கு பேராசை வந்துருச்சு. இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் நம்ம பணக்காரராக ஆயிடலாம், இவ்வளோ நாள் நம்ம ஏழையாக இருந்தோம், நம்ம பணக்காரராக ஆயிடலான்னு அவனுக்கு பேராசை வந்துருச்சு. அவன் இந்த மலையில் எப்படா போகிறது, எப்படியாச்சும் யாருக்கும் தெரியாமல் நம்ம கொண்டு போய் விற்றுட்டு நம்ம பணக்காரனாக ஆயிடணும் அப்படின்னு அவன் இந்த மழை வந்தாலும் சரி நான் போயிடுவேன், நான் பணக்காரனாக ஆகணும் அப்படின்னு போகிறானா. அவன் அப்படியே அந்த மலையிலேயே பாட்டு பாடிட்டு போகிறானா. பொன்னனே வந்தால் பொருள் கோடி தந்தான்னு பாட்டு பாடிக்கிட்டே போகிறானா. அப்போ அவன் மலையில் நடந்து போனனால அவன் களை வெட்டி எல்லாம் கீழே விழுந்துருச்சான். அவன் அந்த பாறாங்கல்ல பிடிச்சிக்கிட்டானா. அவனுக்கு அவன் ரொம்ப வருத்தப்பட்டானா. மழையெல்லாம் நின்னோடனே அவன் இறங்குனானா. அப்போ ரொம்ப வருத்தப்பட்டானா. ஐயோ நான் நகையெல்லாம் வச்சுருந்தேனே அதெல்லாம் போயிடுச்சே, களை கொத்திலாம் கூட வச்சுருந்தேனே அதெல்லாம் போயிடுச்சேன்னு அவன் ரொம்ப வருத்தப்பட்டானா. இதுக்கு தான் சொல்கிறது பேராசை படக்கூடாதுன்னு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமலா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஆர்.சி. உதவிபெறும் துவக்கப்பள்ளியில் நான் படிக்கிறேன். நான் நூலகத்தில் எடுத்த புத்தகம் பஞ்சதந்திர பு கதை. நான் இந்த புத்தகத்திலிருந்து யா பூனையும் ந சிறுத்தையும் நான் படித்த புத்தகம். அந்த ஊரில் ஒரு ஊரில் சி பூனை சொன்னுச்சாம், ஏ அப்பாடா, இப்போ தாண்டா எங்கள் ஓனர் போயிட்டாங்க, நான் இப்போ போயிட்டு காடு ஃபுல்லாக ஜாலியாக போயிட்டு பழங்களெல்லாம் சாப்பிட்டுட்டு வரப்போகிறேன் அப்படின்னு போகலான்னு போ காட்டுக்கு போகலான்னு போச்சாம். அப்போ சிறுத்தை சொன்னுச்சாம், ஏ நீ என்ன இங்கிட்டலாம் வர, உன்னை ஓ வீ உனக்கு வீடு தானே, எங்களுக்கு மட்டும்தானே காடு, நீலாம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அது சொன்னுச்சாம், ஆ நான் வீட்டிலே கடந்து எங்களுக்கு பாலும் இதுவும் தண்ணியும் மட்டும்தான் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்னு, நான் போவேன் விடு, என்னை பா பாதையில் தடுக்காத அப்படின்னு சொல்லையில் அவ் நிறையா பூனை ஓடி வந்து மியா மியான்னு கத்தையில் ஊர் மக்கள்லாம் வந்து, ஏ இங்கே பாருங்கள் சிறுத்தை, வாங்க வேட்டையாடி சாப்பிட்லாம் அப்படின்னு வேட்டையாடையில் அது மனுஷனுங்களெல்லாம் கடித்து சாப்பிட்டனால பூனையெல்லாம் பயந்து ஓடிடுச்சாம். ஓ அப்புறம் ஒரு அங்கே ஒரு மந்திரவாதி வந்து சொன்னாங்களாம், இந்த சிறுத்தை ஒன்றும் பயங்கரமாக இருக்குது, இந்த சிறுத்தையை நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு மந்திரத்தை போட்டாங்களாம். அந்த மந்திரத்தை போடவும் அந்த சிறுத்தை வந்து சாப்பிடையில கீழே தட்டெல்லாம் உதிர்ந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சாம். அது ஆனோடனே அது சொன்னுச்சாம், நம்ம அந்த பூனையை விரட்டிட்டு இருக்கக்கூடாது. அப்புறம் சின்னதாக நண்டு மாதிரி ஆயிடுச்சாம். அப்புறம் அந்த பூனை வந்து சொன்னுச்சாம், நான் எவ்வளவோ சொன்னேனே, நீ கேட்டியா? நீ வழி விட்டுருந்தா நான் வாட்டில் போயிருப்பேன்ல, நீ இப்படி வந்து ஓ பாவத்தையே நீ கெடுத்துக்கிட்டியே அப்படின்னு சொன்னுச்சாம். அவ்வளோதான் மிஸ்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெனிவியா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த வாரத்தில் ஆவூர் நூலகத்தில் நான் எடுத்து வாசித்த புத்தகம் பெயர் ஈசா கதை. இந்த புத்தகத்தில் காட்டு விலங்குகள்ங்கிற ஒரு ப க- கதை படிச்சு இது அந்த கதை வந்து இது ஒரு ஊரில் நிறையா விலங்குகள்லாம் இருந்துச்சாம். அப்போக்கி ஒரு வாட்டி சிங்கம் வந்து சொன்னுச்சாம், ஏ நீங்கள் எல்லாம் இது, இது தண்ணி இல்லைன்னு வேறு இது போணுச்சுங்களா, வேறு இது ஊருக்கு. அப்போக்கி சிங்கம் வந்து சொன்னுச்சாம், நீங்கள்லாம் எந்த ஊருக்கும் போக வேணாம், நானே இங்கே தண்ணியை ரெடி பண்ணி தரேன்ட்டு. அதுக்கு மற்ற விலங்குகள்லாம் சொன்னுச்சுங்களா, நான் நாங்கள் நீ ரெடி பண்ணுற வரை நாங்கள் இங்கேயே இருக்கணுமா, இது எங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்காதான், உனக்கு தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரி தானே எங்களுக்கும் தண்ணி தாகம் எடுக்கும் அது சொன்னுச்சு. அது மாதிரி அந்த விலங்கு. அதுக்கு சிங்கம் சொன்னுச்சா, நான் இன்னைக்கே ரெடி பண்ணுறேன், நீங்கள் இருங்க, இந்த இது இந்த ஊரில் இருங்க அப்படின்னு வச்சுங்க. அதுக்கு அந்த விலங்குகள்லாம் நாங்கள் இப்போயே போகிறோன்னு போணுச்சுங்க. ஆனால் ரெண்டு மூணு விலங்குங்க அந்த சிங்கம் சொல்கிறத கேட்டு இருந்துச்சுங்களாம். அப்புறம் அன் அன்னைக்கே அந்த சிங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக த பள்ளம் நோண்டி தண்ணியை எடுத்துச்சாம். அதுக்கப்புறம் இந்த மற்ற விலங்குங்க போன காட்டில் தண்ணி தீர்ந்து போச்சாம். அதுக்கப்புறம் திரும்பி இந்த இந்த க இது ஊருக்கே வந்துச்சு. இப்போக்கி சொன்னுச்சாம் அந்த சிங்கம், நீங்களாம் எதுக்கு இங்கே வரீங்க,
நீங்கள் தானே இங்கே தண்ணி இல்லைன்ட்டு போகிறீங்க, அதுக்கப்புறம் ஏன் இங்கே திரும்பி வந்தீங்க அப்படின்னு அந்த விலங்குகள்லாம் சேர்ந்து சொன்னிச்சாம், நாங்கள் போன காட்டில் தண்ணி இல்லை, அதை இது நீங்கள் இந்த காட்டில் தண்ணியை எடுத்துட்டீங்கிறனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னுச்சுங்க. இந்த கதையில் நான் என்ன புரிஞ்சுட்டேன்னா, நம்ம எப்பயுமே எதுக்குமே பேராசை பிடிக்கக்கூடாதுன்னு. நன்றி.